ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் வேலன். இன்றைக்கி நான் எந்த டாபிக் பேச போகிறேன்னா, பொதுவாக மனுஷனாக பிறந்தா நம்ம வந்து சாலையில் வந்து சாலையை யூஸ் பண்ணி தான் ஆகணும். பிறந்த குழந்தையிலேருந்து வயசாகிற வரைக்கும் நம்ம சாலையை வந்து கண்டிப்பாக நிறைய யூஸ் பண்ணுவோம். ஆனால் எனக்கு தெரிஞ்சு நிறைய பேருக்கு வந்து சாலையுடைய பயன்களை எப்படி, சாலையில் பயணம் பண்ணும்போது எப்படி யூஸ் பண்ணணுன்றது நிறைய பேருக்கு தெரில. அதில் சின்ன விஷயம் என்னென்னா, இன்றைக்கி ஒரு நியூஸ் பார்த்தேன். ஒரு ஸ்கூல் பஸ்ஸில் வந்து, ஸ்கூல் வேனில் வந்து ஒரு குழந்தை இறங்கும் போதோ கீழே தவறி விழுந்துச்சுன்னு சொல்லிட்டு. பொதுவாகவே நம்ம வந்து எந்த ஏஜ் பீப்புளாக இருந்தாலும் சரி, ஒரு பஸ்ஸுலேயோ ஏறி இறங்கும்போது எப்போ எந்த காலை யூஸ் பண்ணணும், எப்படி இறங்கணுன்றது நிறைய பேருக்கு தெரில, நிறைய பேருக்கு தெரில. ஈவன் காரில் ஏறும்போது காரில் இறங்கும்போது, ஒரு ஆட்டோவில் ஏறும்போது இறங்கும்போது, பைக்கில் உட்காரும்போது மறுபடியும் பைக்கில் வந்து இறங்கும்போது நிறைய பேர் வந்து அந்த மிஸ்டேக் பண்ணுவாங்க. ரொம்ப சிம்பிளாக சொல்கிறேன், ரொம்ப இதுவாக லென்த்தாக இல்லாமல். பொதுவாக நம்ம பஸ்ஸில் வந்து ஏறும்போது நம்ம வந்து ரைட் லெக்கு தான் ஃபஸ்ட்டு வைக்கணும். அப்புறம் லெஃப்ட் லெக்கை எடுத்து வச்சு மேலே ஏறணும். இறங்கும்போது லெஃப்ட் லெக்கு தான் கீழே வைக்கணும். ஏன்னா இப்போது சப்போஸ் நம்ம ஏறும்போது, ஒரு பஸ்ஸில் ஏறும்போது சப்போஸ் வண்டி மூவ் பண்ணால் கூட லெஃப்ட் லெக்கை வந்து பேலன்ஸ் பண்ணி கீழே இறங்க முடியும். அதே மாதிரி இறங்கும்போது நம்ம லெஃப்ட் லெக்கை வச்சோம்னா பஸ்ஸு மூவ் ஆனால் கூட டக்குன்னு ரைட் லெக்கை வச்சு நம்ம இறங்கிடலாம். ஆனால் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா, ஈவன் காலேஜ் ஸ்டூடெண்ட்டு, வயசானவங்க, லேடிஸு, ஜென்ஸு, நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இறங்கும் போது அப்புறம் ரைட்டு லெக்கை தான் கீழே வைப்பாங்க. பஸ்ஸில் ரைட் லெக் கீழே வைப்பாங்க. அப்படி வைக்கும் போதோ ஒருவேளை பஸ்ஸு நகர்ந்துச்சுன்னா நம்மளால் லெஃப்ட் லெக்கை வச்சு டக்குன்னு அந்த பஸ்ஸு கூடவே ஒரு ஜஸ்ட் ஒரு மூவ்மெண்ட் கொடுக்க முடியாது. ஸோ இது நிறைய பேர் ஈவன் ஆட்டோவில் இறங்கும்போது ஏறும்போதும், பைக்கில் உட்காரும் போது இறங்கும் போதுன்னா நிறைய பேர் இந்த மிஸ்டேக் பண்ணுறாங்க. ஸோ இது வந்து நமக்கு வந்து இந்த அவேர்னஸ் கண்டிப்பாக எல்லாருக்கும் தெரிஞ்சிருந்தா மேக்ஸிமம் நம்ம ஏறி பஸ்ஸில் ஏறோ இறங்கும் போதும் வண்டி மூவ் ஆச்சுன்னா கூட நம்ம டக்குன்னு அதுலேருந்து எஸ்கேப் ஆகலாம். ஸோ இந்த டீட்டெயில்ஸ் நான் சொல்கிறதுக்காக தான் ஜஸ்ட் நான் ஒரு வீடியோ போஸ்ட் பண்ணேன். இது பிடிச்சிருந்தா கண்டிப்பாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ரெக்கமெண்ட் பண்ணுங்கள். Thank you so much.